அட்லீஸ்ட் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை சுபபேதி எடுத்துடணும். வயிற்று க்ளீன் பண்ணிட்டோம்னா பக்கா இருக்கும் பாடி உங்களுக்கு. அதை வந்து கற்றுக்கலாம். சரிங்களா? சுபபேதி எடுத்தால் வயிறு ஃப்ரீயாக இருக்கும், மலம் வந்து நிற்காது, சூப்பராக ஃப்ரீயாக இருக்கும். இந்த மலத்தை எடுத்துட்டோம்னா நம்ம வயிறே இருக்காது. ஓகேங்களா? இது கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் சூப்பராக இருக்கும். சடனாக வந்து சில பேருக்கு வந்துட்டு மூத்திரம் போகிறதுக்கு வந்து பிரச்சனை இருக்கும், சிறுநீர் போகிறதுக்கு ரொம்ப பிரச்சனை. இப்போ எதனால் சிறுநீர் பிரச்சனை வர காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா மேக்ஸிமம் வந்து கிட்னி தான். நம்ம கிட்னிக்கு நல்லா ஆரோக்கியமான வச்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், மெயின் வந்துட்டு சுத்தமான தண்ணி குடிக்கணும். சுத்தமான தண்ணினா என்ன, போரில் எடுக்கிற தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது வந்து பிஸ்லர் வாட்டர்லாம் வந்து தேவை கிடையாது. பிஸ்லர் வாட்டர் வந்து ரொம்ப ரொம்ப கெமிக்கல் ஐட்டம், அதெல்லாம் தேவை தேவை. போரில் எடுக்கிற தண்ணி ரொம்ப நல்லது. அந்த தண்ணி குடிச்சோம்னா ரொம்ப நல்லது. அந்த தண்ணி அது மாதிரி தண்ணிகளை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கணும். குடிச்சின்னு வந்தோம்னா நம்ம சிறுநீரகம் பாதிப்பு வரதுக்கு சான்ஸே இருக்காது, சூப்பராக இருக்கும். சில பேர் சடனாக வந்துட்டு.